வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, நான் ரீசெண்டாக அந்த கேஎன்சியோட டாக்ஸிகாலஜி கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண பின்னாடி நிறைய எனக்குள்ள கேள்விகள் மனசை தொலைச்சிட்டே இருந்தது. முக்கியமாக இந்த ஸ்னேக் பைட்னால் இறப்பு விகிதம் கிராமப்புறங்களில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுவும் ஏழை எளிய நிலையில் இருக்கவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, முக்கியமாக இந்த டாய்லெட் வசதி இல்லாமல் கிராமப்புறங்களில், ரோட்டோரங்களில், வயல்வெளிகள் பக்கத்தில், அடர்ந்த காடுகளில் டாய்லெட்டு போகிறதுக்காக ஒதுங்கும்போது அங்கே ஸ்னேக் பைட்டாக இறக்குறவங்களாம் நிறைய பேர் நம்ம பார்த்துட்ருக்கோம், செய்திகளாக பார்க்குறோம். அதுக்கான தீர்வாக என்னென்னா, இப்போ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம ஆன்டி ஸ்னேக் நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்க சொல்கிறோம், அட்வைஸ் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த கிராமத்துலேருந்து அந்த பெரிய பெரிய அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, அங்கே ரீச் ஆகிறதுக்குள்ளே சில பேஷண்ட்ஸ் இறந்துடுறாங்க. அப்போது அவங்க ஊருக்குள்ளே இருக்க ஒரு நல்ல ஒரு படித்த லோக்கல் ப்ராக்டிஸ்னர் கையில் கிடைக்கிற மாதிரியான மருத்துவ வசதிகளை கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ தான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்னேக் பைட்டை வந்து ஒரு அறிவிக்கக்கூடிய நோயாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். சித்த மருத்துவத்தில் இந்த பாம்பு கடி சிகிச்சைக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. ஆனால் அது எல்லாமே ரிசர்ச் பண்ணாமல் டெக்ஸ்ட் புக்காகவே இருக்குங்க. உண்மையிலே நாங்கள் இந்த டாக்ஸிகாலஜி நஞ்சு மருத்துவம் படிக்கும்போது ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பாம்பு இனங்களுக்கு எல்லாமே நிறைய ஆன்டிடோட் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சித்த மருத்துவத்தில் தேரன் யமக வெண்பால, தேரன் குணவாகடம் நூலில், அகத்தியர் பதார்த்த குண சிந்தாமணி நூலில், விடசங்கார ஆருடம் அப்படிங்கிற நூலில், விஷ வைத்திய சிந்தாமணிங்கிற நூலில் எல்லாமே வந்து நிறைய ஆன்டிடோட் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே டெக்ஸ்டாகவே படித்தமாக தான் இருக்க ஒழிய அதை மருந்துகளாக நம்ம பயன்படுத்துறதுக்கு இன்னும் வந்து அரசு இது இந்த பக்கம் வந்து ஃபோக்கஸ் பண்ணலை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம 18th செஞ்சுரியில் பயன்படுத்தப்பட்ட தஞ்சாவூர் மாத்திரை உண்மையிலே வந்து எத்தனையோ உயிர்களை காப்பாற்றின ஒரு மெடிசன்ங்க. ஸ்னேக் பைட்டாக இருந்தாலும் சரி, வெறிநாய் கடியாக இருந்தாலும் சரி, யானைக்கால் நோய்களில் அப்படிப்பட்ட உயரிய சிகிச்சைக்கு பயன்பட்ட அந்த தஞ்சாவூர் மாத்திரை அப்போ இருந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்த அலோபதி மருத்துவர்கள் ஒரு சிலர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க, ஒரு சிலர் வந்து அதை நெகட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்து இருந்தாங்க. முக்கியமாக என்ன காரணம்னா, அப்போ தடை செய்யப்பட்ட, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒயிட் ஆர்சனிக், வெள்ளைப்பாடனம், மெர்க்குரியல் காம்பவுண்ட்லாம் இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் சைனா மாதிரியான கண்ட்ரிலலாம் வந்து அதை வந்து அவங்க நாட்டோட மக்களோட பயன்பாட்டுக்கு எப்படி அதை இன்னும் ரிசர்ச் பண்ணி மேம்படுத்தி பயன்படுத்த முடியுமோ அந்த லெவலுக்கு அவங்க முன்னேறி பயன்படுத்திட்டு போனாங்க. பட் நம்ம தடை செய்யப்பட்டனால அவ்வளோ பெரிய உயிர் காக்கிற அந்த மருந்து வந்து நம்ம இன்னைக்கு இழந்துட்டோங்க. சித்த மருத்துவத்தில் பயன்பட்ட அந்த தஞ்சாவூர் மாத்திரை வெறிநாய் கடிக்க பயன்படுத்தப்பட்டது, ரொம்ப பேரை காப்பாற்றிருக்காங்க, விஷப்பாம்பு கடியில் காப்பாற்றிருக்காங்க கொடுத்து.
ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அதை நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணி தமிழக அரசு சித்த மருத்துவத்திலும் இருக்க மருந்து கிடைச்சா ஒரு லோக்கல் ப்ராக்டிஸ்னருக்கு ஈஸியாக அவங்க கையில் கிடைக்கிற மாதிரியே அதை ரிசர்ச் பண்ணி நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னா பல உயிர்களை காப்பாற்றலாம். அலோபதி மருந்தும் நம்மளுக்கு தேவை, சித்த மருத்துவ மருந்துகளும் தேவை. பல உயிர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு சமூக அக்கறையோடு கூட்டு சிகிச்சை, அதாவது ஒருங்கிணைந்த மருத்துவ கல்ச்சருக்கு நம்ம மாறினோம்னா எவ்வளோ உயிர்களை காப்பாற்றலாம். யாரும் ஈகோவாக எடுத்துக்காமல் எல்லா சிஸ்டத்தில் இருக்க மருந்துகளையும் இன்னும் ஆராய்ச்சியில் மேம்படுத்தி மேம்படுத்தி பயன்படுத்தி மக்களை காப்பாற்றுவோங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். மறந்த நம் தஞ்சாவூர் மாத்திரை மீண்டும் உருவாக்கம் செய்ய அனைவரும் முயற்சி செய்வோம். நன்றி நண்பர்களே.